தமிழ் திரையுலகில் நடிகர் திலகம் என அன்போடு அழைக்கப்படும் சிவாஜி கணேசனின் இருபத்தி நான்காவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி விழுப்புரத்தில் பிறந்த சிவாஜி கணேசன் சிறு வயது முதல் நாடகங்கள் மீது ஆர்வம் கொண்டிருந்தார். தனது முதல் நாடகமான ராமாயணத்தில் சீதை வேடத்தில் நடித்திருந்தார். பின்னர் சத்ரபதி சிவாஜி நாடகத்தில் வி சி கணேசனாக, அதாவது விழுப்புரம் சின்னையா கணேசனாக அறிமுகமாகி நடித்த பின் சிவாஜி கணேசன் என அழைக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் கதை வசனத்தில் உருவான பராசக்தி படம் மூலம் திரையுலகில் அடியெடுத்து வைத்த சிவாஜி கணேசன் அரை நூற்றாண்டுக்கு மேலாக தமிழ் சினிமாவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தோராம் தேதி உடல்நலக்குறைவால் அவர் காலமானார். அவருடைய நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. நடிகை அமலா பால் உடற்பயிற்சியின் போது எடுத்த வீடியோ காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. குழந்தை பேறு காலத்தில் உடல் எடை அதிகரித்து காணப்பட்ட அமலா பால் தற்போது அதனை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் உடற்பயிற்சியின் போது உற்சாகத்தில் அவர் ஆடிய நடனத்தை கணவர் ஜெகத் தேசாய் படம் பிடித்த நிலையில் அந்த காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.